வணக்கம். பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா லக்ஷ லட்சம் மாபாகி துப்பியம் நமோ நமக. ஓம். 29/3/2025 வடசபரி ஐயப்பன் கோயிலில் பெருந்திரளான பக்தர்கள் வந்து மாலை அணிந்து விரதம் இருப்பதற்கு மாலை அணிகிறார்கள். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் பலரும் வந்து மாலை அணிந்துள்ளார்கள். 14/1/2025 சித்திரை மாதம் 1ஆம் தேதி நடை திறக்கப்படும் பொழுது சகலரும் 10 வயதுக்கு உட்பட்டவர்கள் சிறுமியர்கள் தங்களது அடையாள அட்டையை கொண்டு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சரியான பிரதியாக கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் உச்சியில் இருப்பதைப் போல் இங்கேயும் ஒரு மலையின் உச்சியில் இருப்பதற்கான உணர்வை கொடுப்பதற்காக இந்த கோவில் 3 தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை கேரள பாணியையும் பாரம்பரியத்தையும் பிரதான சந்நிதி மற்றும் கருவறைக்கு 18 படிகள் போன்ற முறைகளை பின்பற்றுகிறது. இந்த கோவில் வட சபரி அல்லது வடக்கு சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டு முறைகள் சபரிமலை கோவிலுக்கு ஒத்தவையாக உள்ளன. இதன் மூலம் பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடியை புனிதமான இரட்டை சாமான்களை எடுத்துச் சென்று சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொள்வதைப் போல சரண முழக்கங்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுகின்றார்கள். இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனியான பாதை உள்ளது. கன்னிமூல மகா கணபதி, மாளிகப்புரத்து அம்மன், நாகராஜா மற்றும் பிற பரிவார தேவதைகள் ஆகியோரின் துணை ஆலயங்களுடன் சபரிமலையின் அனைத்து அம்சங்களும் இந்த கோவிலிலும் உள்ளன. கோவிலின் கொடிமரம் கொடி இடுகை என்பது ஒற்றை துண்டு 40 அடி உயரம் கொண்டது. கோவிலுக்கு கீழே 125 அடி 100 அடி உயரமுள்ள ஒரு தியான மண்டபம் மண்டல பூஜை மற்றும் முக்கிய திருவிழாவின் போது பக்தர்கள் தங்க வைக்கப்படுகிறது. இம்மண்டபம் ஜெய்ப்பூர் ஓடுகளால் கட்டப்பட்டுள்ளது. இங்கு 1500 பக்தர்கள் தங்க வைக்கும் வசதி உள்ளது. திருவிழா மற்றும் பிற முக்கிய நாட்களில் இசை நிகழ்ச்சிகள், மத சொற்பொழிவுகள் மற்றும் பிற நிகழ்வுகள் இம்மண்டபத்தில் நடைபெறும். திருவிழா நாட்களில் சுவாமிகளை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல தங்க மற்றும் வெள்ளி ரதங்களும் இந்த கோவிலில் உள்ளன. இக்கோவிலில் விழா காலங்களில் திருவுலா எடுத்துச் செல்ல ஒரு தங்க ரதமும் ஒரு வெள்ளி ரதமும் உள்ளன. வித்தியாசம் என்னவென்றால் சபரிமலை கோவில் ஒரு வருடத்தில் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே திறந்திருக்கும். அதே சமயம் ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் பக்தர்களுக்காக ஆண்டு முழுவதும் பகல் வேளையில் திறக்கப்பட்டுள்ளது.
29/3/2025 சனிக்கிழமையான இன்றும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்தனர். pen tv Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
இவை யாவும் ஐயப்பனை நினைத்து 21 வருடங்கள் இந்த படியேறி இந்த குருக்களினால் எடுத்து வந்து இந்த செல்லம் செல்கின்ற பொழுது இவை யாவும் ஐயப்பன் நினைவாக, ஐயப்பன் நினைவேந்தலாக இருக்கிறது.
சாமியே சரணம் ஐயப்பா சரணம், சாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப, சுவாமியே சரணம் ஐயா. சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப, சுவாமியே சரணம் ஐயா.
வீடு கட்டுவதற்கான பிரார்த்தனைகள் சட்டம் மூலம் பக்தர்கள் நிறைவேற்றினார்.
சுவாமி
அவர்கள்
மனமார காண்போமே சுவாமியே சரணமையா. என்றும் மறவேனே உன்னாமம் மணிகண்ட தேவனே சுவாமியே சரணமையா. என்றும் மறவேனே உன்னாமம் மணிகண்ட தேவனே சுவாமியே சரணமையா. சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமியே சரணமையா. சுவாமியே ஐயப்பா வென்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா வென்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா. வா வென்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா.
கோயிலில் தங்கள் பாதத்தை கொஞ்சம் நேரம் மலர் விரித்து வணங்குகிறார்கள்.
ஓடோடி வந்தேனே. தாயான உன்னை தேடி ஓடோடி வந்தேனே. தாயான உன்னை தேடி ஓடோடி வந்தேனே. தாயான உன்னை தேடி ஓடோடி வந்தேனே. மலர்ந்து கரம் நீட்டி கருணையுடன் ஒரு வார்த்தை. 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 வாவென்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா. சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா. சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா. சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா. சபரீஸ்வரா மலை மேல் அமர்ந்ததனால் கல்லாகி போனாயோ, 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 சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ, சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ, சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ, சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ, நெய்யபிஷேகத்தினால் நித்ரையில் சென்றாயோ, நெய்யபிஷேகத்தினால் நித்ரையில் சென்றாயோ, நெய்யபிஷேகத்தினால் நித்ரையில் சென்றாயோ, நெய்யபிஷேகத்தினால் நித்ரையில் சென்றாயோ, கண் திறந்து பாரப்பா, கண் திறந்து பாரப்பா, கருணையுடன் பேசப்பா, கருணையுடன் பேசப்பா, கண் திறந்து பாரப்பா, கண் திறந்து பாரப்பா, கருணையுடன் பேசப்பா, கருணையுடன் பேசப்பா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, இறைவா என்று வாய் திறந்து சொல்லப்பா.